வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன படத்துலேருந்து பார்க்கலாம்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி அப்படின்னு ஒரு படம் வந்தது. பாக்யராஜும் மீனா அவர்களும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து என்ன ஒரு காட்சின்னா, பாக்யராஜ் ஒரு பெரிய அரண்மனை, எக்ஸ் பழைய ராஜா, அந்த மானியம் ராஜமானியம்லாம் ஒழிச்சிட்டாங்க இல்லையா? அதன் பிரகாரம் அந்த பழைய ராஜா ஒருத்தர் வாழுறாங்க. அவங்களோட அந்த ராஜகுமாரி மீனா அவங்க அந்த வீட்டில் அவங்க மேனேஜராக வந்து பாக்யராஜ் வந்து வேலை செய்வார். அப்போ அவரை பார்க்கறதுக்கு அவங்க பாட்டி, தெலுங்கில் நடிப்பாங்க அந்த நடிகை, அந்த அம்மா, அவங்க வந்து பார்க்க வராங்க. அப்போ அவங்க பார்க்க வரும்போது சார்லி தான் ஆட்டோக்காரர். அவரோட வண்டியில் ஒரு கைப்பையை ஒன்று தவற விட்டுறாங்க. அந்த கைப்பையில் வந்து நகைகள் இருக்குது. அந்த நகைகள் இருக்கும்போது அதை தவற விட்டுட்டதுனால பாக்யராஜ்கிட்ட சார்லி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த கைப்பையில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது அதில் பார்த்தா அவர் சொல்கிறாரு, பாக்யராஜ் சொல்கிறாரு, இதில் ஏதோ பட்சணம்லாம் அந்த பாட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை திறக்கிறாரு. பையை திறந்தால் அதில் வந்து நகைகளாக இருக்குது. அப்போ பாக்யராஜ் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு 30 பவுன் இருக்கும் போல இருக்கே, இதை வந்து எங்கள் பாட்டி தவற விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சொன்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஒரு தவற விட்டுவிட்ட நகைப்பையை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆட்டோக்காரர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு மகிழ்ந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. சார்லி பார்க்குறாரு, என்னது இது அப்படின்னு கேட்குறாரு. ஒரு 100 ரூபா பத்தலைன்னு இன்னொரு ஒரு 100 ரூபா கொடுக்குறாரு. திருப்பி அதையும் வாங்கிட்டு, அப்படியா சரி இந்தாங்க இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த 100 அந்த கையில் வாங்கின பணத்தை வந்து பாக்யராஜ்கிட்டே கொடுத்துறாரு. இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் என்னென்ன புரியாமல் பாக்யராஜ் வாங்கி வச்சுக்கிறாரு. வாங்கி வச்ச உடனே அந்த பையன் இப்படி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த நகை பையன் அவர் என்னென்னு புரியாமே திருப்பி பாக்யராஜ் அந்த நகை பையன் அவர்கிட்ட கொடுக்குறாரு, சார்லிக்கிட்ட. அதை தூக்கி இப்படி தோள் மேலே போட்டுக்கிட்டு அவர் நடக்க ஆரம்பிச்சிடறாரு சார்லி. என்ன நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா, இல்லைங்க நான் இதை கொடுத்தனே, இதில் கொடுத்தது வந்து நகையா இல்லை, என்னோடய கதாபாத்திரம், என்னோடய மனசாட்சி அப்படின்வாரு. அது வந்து நீங்கள் எவ்வளோ 100 ரூபா எடை போட்டு நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்களேன்ற மாதிரி அந்த அந்த ஒரு காசுக்கோ பணத்துக்கோ நகைக்கோ மயங்காத ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உண்மை, ஒரு நேர்மை. அந்த மனசை வந்து வெறும் 100 ரூபாய்க்கு எடை போட்டு கொடுத்துட்டு அந்த ஒரு திருப்பி நமக்கு கிடைச்சிடுச்சு, அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களே பரவாயில்லையா அப்படின்ற அந்த குற்ற மனப்பான்மையோ அந்த பாராட்டுதல் குணத்தையோ துடை தெரிந்து அந்த 100 ரூபாய் மூலமாக துடை தெரிந்துட்டு திருப்பி வழக்கம் போல் தன் வேலையை பார்க்குறது. அப்படியான ஒரு மனநிலை தான் இது. அது வந்து அந்த எளிய மனிதர்களுக்கு வந்து அது பிடிக்கலை. அவ்வளோ நேர்மையாக இருக்கிற அந்த மனிதருக்கு வந்து அது பிடிக்கலை. அதை வந்து கேட்குறாரு, இது வந்து நான் திருப்பி கொடுத்தது வந்து, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது வந்து நகையா, என்னோடய கதாபாத்திரம், என்னோடய மனசாட்சி அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையில் எளிய மக்கள்கிட்ட இருக்கிற நேர்மையை நம்ம பணத்தால் தான் எடை போடுறோம். அதை வந்து தட்டி கேட்டு அதை சுட்டி காட்டிய ஒரு காட்சியாக இந்த படத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு ஊரில் ஒரு ராஜகுமார் என்ற படத்தில் இந்த காட்சியை பாருங்கள், கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.